வணக்கம், நான் ஈஷா பாண்டியன். தினம் தினம் பல புது புது விபத்துக்கள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு வர்றோம். இயற்கையாக நம்மளுடைய மூளையோடைய அந்த தன்மை என்னன்னா மறந்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். அஜித்குமாரோடைய இந்த மரணத்தை மறக்கடிக்கிற அளவுக்கு இந்த கடலூர்ல நடந்திருக்கக்கூடிய இந்த ரயில்வே கேட்டை கடந்து போகும்போது ஒரு பள்ளி வாகனம் விபத்துக்குள்ளாயிருக்குது. மிகப்பெரிய ஒரு சோகம். எவ்வளவுதான் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னாலும் நிறைய இடங்கள்ல இந்த மனித தவறுகள் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கு தொடர்ந்து. என்ன சொல்றாங்க, ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து அந்த பள்ளிக்கூடத்தோட வாகனம் ஓட்டி தான் வந்து பள்ளிக்கூடத்தோட அந்த ஸ்கூல் பஸ்ஸை இயக்குன அந்த வாகனம் ஓட்டி தான் கேட்டை திறந்து விட சொன்னாரு, அதனால தான் கேட் கீப்பர் திறந்தாரு அப்படின்னு. மத்திய அரசாங்கத்தோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் அது எப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு அலட்சியத்தை செயல்பட்டு இருக்குன்னு தெரியல. காலை நேரத்துல மக்கள், பொதுமக்களுமே என்ன செய்யறாங்க, நிறைய இடங்கள்ல எப்படியாவது அந்த கேட்டை கடந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கேன். பாத்தீங்கன்னா எப்படியாவது அந்த கேட் கீப்பர்கிட்ட கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் கேட்டு ஓடிடுவாங்க, உள்ளுக்குள்ள கேட்டை கடந்து போகணும்னு ஆசைப்படுறாங்க. இது பாருங்க, இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்துல போய் முடிஞ்சிருக்கு. இந்த விபத்துனால நமக்கு தெரிஞ்சுக்கிறக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கேட்டு திறந்திருந்தாலுமே கூட இனி வரும் காலங்கள்ல வலது பக்கமும் இடது பக்கமும் பார்த்துட்டு தான் வந்து நம்ம ரயில்வே கேட்டை கடந்து போகணும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பாடம் வந்து இப்ப நம்ம கிடைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, ஆள் இல்லாத ரயில்வே கேட்டை கடக்கிறதுக்கு முன்னாடி வாகனத்தை நிறுத்திட்டு போய் ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து இந்த லைசன்ஸ் அப்ளை பண்ணிட்டு LLR apply பண்ணும்போது உங்களுக்கு வந்து RTO அலுவலகத்துல ஒரு வகுப்பு எடுப்பாங்க, ஒரு அரை மணி நேரம் ஒரு கிளாஸ் எடுப்பாங்க. அதுல சொல்லுவாங்க, நீங்க ஒரு ஆள் இல்லாத லெவல் கிராசிங்கை கடந்து போக போறீங்க அப்படின்னா உங்க வாகனத்தை வந்து ஒரு 20 அடிக்கு முன்னாடி நிறுத்திட்டு, அதாவது பெரிய வாகனம் கனரக வாகனமா இருந்தா இறங்கி போய் வலது பக்கமும் இடது பக்கமும் ட்ரெயின் வந்து ரொம்ப தூரம் வரைக்கும் வருதான்னு பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, இப்ப கேட் வந்து இருக்கிற இடத்துல நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், சரி ட்ரெயின் வந்தா கண்டிப்பா கேட்டு போட்டுருவாங்க அப்படின்னு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைலாம் பார்த்தா கேட்டு இருந்து அந்த கேட்டு திறந்திருந்தாலும் நாம சற்று கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது இந்த விபத்துல நமக்கு தெரியுது.
பள்ளி நிர்வாகம் மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லும், மத்திய அரசாங்கம் பொதுமக்களை குறை சொல்லுவாங்க. ஆனாலும் ஒரு குழந்தைகள், பள்ளி மாணவர்கள் 3 பேர் மரணிச்சது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மனித தவறு. இது ஒரு மன்னிக்க முடியாதது. நன்றி. நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம்.